இன்றைக்கி வந்து என்னோடய வேலைகள், அதாவது நான் இன்றைக்கி காலையில் எழுந்ததுலேருந்து என்ன வேலை செஞ்சேன்னு பார்க்க போகிறீங்க. ஒரு மினி விலாகாக வாங்க பார்க்கலாம்.
Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேயே சாமி பாருங்கள், பூஜை சாமான்லாம் விளக்க போகிறேன். இதோ பூஜை சாமான்லாம் விளக்கியாச்சுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சாமி கும்பிட வேண்டியதான். இதோங்க விளக்குக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. பால் காய்ச்சிட்ருக்கேன். சாமி கும்பிட்டு வந்து சமைக்கிற வேலை தான். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, விளக்கு தட்டெலாம் தேய்ச்சி. இன்றைக்கி என்னென்ன சமைக்க போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இதோ வழக்கம் போல் அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் பொண்ணுங்களாம் வீட்டில் தான் இருக்குது, அதனால் கடகடன்னு சமைக்கணும் இன்றைக்கி எல்லோரும்.
இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி விட்டுற வேண்டியதான். நான் வந்து இப்போ தான் சமைக்கவே ஆரம்பிக்கிறேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். வந்ததோடு இல்லை, பசிக்குது பசிக்குதுன்னு வேறு சொன்னார்.
இப்போ பாருங்கள், காயெல்லாம் அரிஞ்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லா காயும் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி. தக்காளி தான் அதிலே போட்ட பருப்புலேயே போட்டுங்களா, எல்லா காயும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி சீக்கிரமாகவே எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாருங்க. சமையல் இன்னும் ரெடி பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே அவர் வந்துட்டார். சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து, அது ஒரு சில நேரம் நம்ம சீக்கிரம் சமைச்சி வச்சுருப்போம், அன்றைக்கி வந்து லேட்டாக வருவாங்க. இப்போது நான் சீக்கிரம் இன்னும் சமைக்கவே இல்லை, அதுக்குள்ளே அவர் வந்துட்டார். நம்ம வந்து சமைச்சி வச்சுட்டு உட்காந்துருப்போம். அப்போல்லாம் பசிக்கல எனக்கு, இப்போ நான் சாப்பாடு லேட்டாகட்டும்பாங்க. நம்ம சமைக்காமல் இப்படி தான் உட்காந்துருப்போம். சரி பொறுமையாக சமைக்கலாம், இன்றைக்கி தான் வேலை அதிகமாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக சமைக்கலாம்னு சமைக்கிற அன்றைக்கி தான் இல்லை எனக்கு ரொம்ப பசிக்குது, நீ சீக்கிரம் சம சீமிக்கு சீக்கிரம் சமைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி என்னென்னா ஒன்றரை மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டு நான் இப்போ தான் சாமி கும்பிட்டுட்டு சரி பொறுமையாக சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி செய்ய ஆரம்பித்தேங்க. அவர் வந்து பசிக்குது எனக்கு பசிக்குதுன்னாரு. சரின்னு சொல்லிட்டு கடகடன்னு இன்றைக்கி வந்து ஒரு பொரியலோட சரி ரெண்டு பொரியல்லாம் கிடையாதுன்னு சொல்லி, இந்த மாதிரி யார் வீட்டிலலாம் நடக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம பசங்களும் அப்படி தாங்க. நம்ம ஒரு நேரம் வந்து சரி இன்றைக்கி லேட்டாக சமைப்போம் அப்படின்னு உட்காந்துருப்போம்ல, அப்போ வந்து அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா பசிக்குதுமா அப்படிங்குங்க. இல்லை நம்ம நல்லா சரி இன்றைக்கி எல்லாத்தையும் செஞ்சு கரெக்டாக வச்சுட்டு உட்காந்துருப்போம், நம்ம பசங்களாம் வந்தோடனே எல்லோரும் சாப்பிட்லான்னு சொல்கிறப்போ நமக்கு பசிக்கும். அவங்க வந்து இல்லை இல்லை எனக்கு இப்போ பசிக்கல, எனக்கு இப்போ சாப்பாடு வேணாம், கொஞ்சம் லேட் ஆகட்டும் அப்படிம்பாங்க. இப்படியெல்லாம் இருப்பாங்க. அது மாதிரி இன்றைக்கி என்னென்னா எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணிட்டார். சரின்னு சொல்லிட்டு கடகடன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு, சமையல் எல்லா வேலையும் செஞ்சுட்டு பாத்திரம் மட்டும் தேய்க்காமல் கிடந்துச்சு. சரி யோசித்தேன், பாத்திரம் தேய்க்காமல் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன் சாயந்தரம் நிறைய பாத்திரம் ஆகிடும். அதனால் கடகடன்னு அதையும் தேய்ச்சி விட்டுருன்னு சமையலும் பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு இந்த பக்கமாக நான் வந்து சாதம் வடித்து விட்டு சாம்பாரும் வச்சு விட்டு ரசமும் தாளித்து விட்டுட்டு உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சு விட்டுட்டேன். ஒரு பொண்ணு வந்து இன்ஸ்டாகிராமில் உருளைக்கிழங்கு பொரியலோட ரெசிபி சொல்லுங்கம்மான்னு சொல்லியிருந்துச்சு. அது வந்து ரொம்ப ஈஸி தான். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு நான் வந்து மிளகாத்தூளை உருளைக்கிழங்கு போடுறதுக்கு முன்னாடியே போட்டுடுவேன். உப்பு மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து எண்ணெயிலே போட்டுருவேன். போட்ட உட அடுத்த நிமிஷமே வந்து உருளைக்கிழங்கையும் அள்ளி அதிலே போட்டுருவேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதுதான் அதோட ரெசிபி, வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து இன்னொரு நாள் அந்த வந்து தனியாகவே ஒரு ரெசிபியாகவே செஞ்சு போடுறேன். ஒரு பொண்ணு வந்து கேட்டிருந்துச்சு இன்ஸ்டாகிராமில், அந்த பொண்ணுக்காக தான் இந்த ரெசிபி. நான் தனியாக செஞ்சே போடுறேன்ப்பா உனக்காக. அவங்க ரெண்டு பேரும் குளிக்க போயிட்டதுனால பாதி வீடியோ எடுக்கவே முடியல என்னால். அந்த இப்போ ரெசிபி வீடியோ அந்த அதாவது உருளைக்கிழங்கு ரெசிபியெல்லாம் வந்து என்னால் வீடியோவே எடுக்க முடியல. நான் தனியாக அதுக்காக ஒரு வீடியோ போடுறேன். அந்த பொண்ணுக்காகவே போடணும். அந்த பொண்ணு வந்து ரெண்டு தடவை என்னை கேட்டுருந்துச்சு, அம்மா வீட்டில் உருளைக்கிழங்கு ரெசிபி போடுங்கம்மா, உருளைக்கிழங்கு ரெசிபி போடுங்கம்மான்னு கேட்டிருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக உனக்காகவே போடுறப்பா. இன்ஸ்டாகிராம்லேயும் போடுறேன், யூடியூப்லேயும் போடுறேன். இந்த மாதிரி நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, பாத்திரம் பாத்திரத்தில் வந்து எண்ணெயை வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேவைப்படுற அளவுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு மீதி எண்ணெயை வந்து நான் வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் அப்படியே வச்சு பாக்கெட்டோடு வச்சு மூடி வச்சுருவேன். ஏன்னா நம்ம வந்து அளவு தெரியாமல் ஊற்றிடுவோங்கிறதுக்காக. நான் வந்து எப்போவுமே ஸ்பூன்லாம் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், கம்மியாக ஸ்பூனுன்னா ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் அப்படி தான் எடுப்பேன். அந்த மாதிரி எடுத்து போட்டால் தான் எனக்கு பிடிக்கும். ரொம்ப எண்ணெய் அதிகமாக ஊற்றி எதையுமே செய்ய மாட்டோம் நாங்கள். எதுவும் செய்ய எப்போவுமே சரி, வடை சுடுறதோட சரி, எண்ணெய்ன்னு பார்த்தா எண்ணெய் பொருள் பார்த்தா வடை சுடுறது தான். பூரியே அதிகமாக செய்ய மாட்டோம். எப்பயாவது ஊருக்கு போனால் இல்லை எங்கள் பொண்ணுங்க ரொம்ப விரும்பி கேட்டால் தான் சாப்பிடுவோம். மற்றபடி இதெல்லாம் எண்ணெயெல்லாம் அதிகமாக சாப்பாட்டில் எப்போவுமே இருக்காது. காய்கறிகள் தான் எங்கள் வீட்டு காய் இதில் நிறைய இருக்கும். ஒரு பொண்ணு கூட கேட்டிருந்துச்சு, நீங்கள் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டிங்களா அப்படின்னு. நான்வெஜ்லாம் சாப்பிடுவோம். ஆனால் நான் வந்து நல்ல நாளில் தான், பெரிய நாள் இந்த மாதிரி நாள்லலாம் சாப்பிட மாட்டோம் நான் நான்வெஜ்ஜு. மற்ற நாட்கள் ஞாயிறு, புதன்கிழமை, திங்கக்கிழமை இந்த மாதிரி நாளில் தான் சாப்பிடுவோம். அந்த நாள்லேயும் வேறு ஏதாவது இந்த மாதிரி சஷ்டி, பிரதோஷம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்துச்சுன்னா அதுலேயும் சாப்பிட மாட்டோம். மற்ற நாட்களில் தான் சாப்பிடுவோம். அந் எந்த அமாவாசை, பௌர்ணமி, பிர இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை இந்த மூணு நாள் மட்டும் சாப்பிடுவோமுங்க, நான்வெஜ் சாப்பிடுவோம்.
ரசம் வச்சாச்சு, சாதம் வடிச்சாச்சு, சாம்பார் வச்சாச்சுங்க. காய் வந்துச்சுன்னா சாப்பிட்றது தான். இதான் இன்றைக்கி என்னோடய வேலை, வெள்ளிக்கிழமை ஏதோ.